வணக்கம். Webdunia செய்திகள். சென்னையை அச்சுறுத்தும் புயல் காற்று மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தகவல். ஜெயலலிதா சமாதியில் அலைமோதும் மக்கள் கூட்டம். ஜெயலலிதாவுக்கு விஷம் வைத்து கொன்றார் சசிகலா, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் குற்றச்சாட்டு. இந்தியாவுக்கு எதிராக 2000 ரன்களை கடந்தார் குக். விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை போதிய அளவில் பெய்யவில்லை. மேலும் Nada புயலும் ஏமாற்றியது. இந்நிலையில் வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 2 நாளில் புயலாக மாறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலால் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இதனால் பலத்த மழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த புயல் வரும் 11ஆம் தேதி சென்னைக்கும் ஆந்திராவிற்கும் இடையே கரையை கடக்கிறது. ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வந்திருந்தனர். ஆனால் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்ததால் பெரும்பாலானவர்கள் அஞ்சலி செலுத்த முடியவில்லை. இதையடுத்து ஜெயலலிதா சமாதியில் அஞ்சலி செலுத்துவதற்காக அவர்கள் மெரினா கடற்கரையிலேயே இரவு தங்கினர். பல்வேறு ஊர்களில் இருந்து அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் சென்னைக்கு திரண்டு வந்தனர். நேரம் செல்ல செல்ல ஜெயலலிதா சமாதி முழுவதும் மக்கள் தலைகளாகவே காட்சியளித்தது. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த 5ஆம் தேதி அப்பல்லோ மருத்துவமனையில் மரணமடைந்தார். அவரது உடல் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் சமாதி அருகே நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பலரும் கூறி வந்தனர். ஜெயலலிதாவின் கடைசி நாட்களில் என்ன நடந்தது என்பது மர்மமாகவே இருக்கிறது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி ஜெயலலிதாவின் மரணத்தில் சசிகலா மீது சந்தேகம் இருப்பதாக ஒரு அதிரடி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜெயலலிதாவின் சொத்துக்களை சசிகலா அபகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவரது சொத்து விவரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் இது தொடர்பாக வழக்கு தொடர இருப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனால் ஆடியோவாக வந்திருப்பது அவரது குரல்தானா என்ற சந்தேகமும் உள்ளது. மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று தொடங்கிய 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி கேப்டன் குக் இந்தியாவுக்கு எதிராக 2000 ரன்களை கடந்துள்ளார். இந்தியா இங்கிலாந்து இடையிலான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று தொடங்கியது. இங்கிலாந்து அணி டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்தது. கேப்டன் குக், ஜெனிக்ஸ் ஆகியோர் துவக்க வீரர்களாக களமிறங்கினர். இந்த ஜோடி நிதானமாக விளையாடி வருகிறது. தேநீர் இடைவேளை வரை விக்கெட் இழப்பின்றி இவர்கள் 49 ரன்கள் குவித்திருந்தனர். தொடர்ந்து ஆடிய ஜெனிக்ஸ் அரை சதம் அடிக்க அணியின் ஸ்கோர் 100 எட்டியது. முன்னதாக 11வது ஓவரின் கடைசி பந்தில் குக் பவுண்டரி அடித்தார். இதன் மூலம் இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் 2000 ரன்களை கடந்தார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.